ஃபால்ட்டு கோடு எதுவும் இல்லை. அதான் இப்போ அதுலேயே கிளியர் பண்ணிட்டோம் இல்லையா?
முடிஞ்சிச்சா?
அதுலேயே டேப்லேயே கிளியர் பண்ணிட்டேன்.
ஆ மக்களே, ஒரு ரவுண்டு ஓட்டி பார்க்க சொல்கிறாங்க.
நோ ஃபால்ட்டு கோட்ஸ் வந்துச்சு.
ஓட்டி பார்த்துட்டு எதனா ப்ராப்ளம் தான் சொல்லுங்கள், இல்லைன்னா அப்படியே ஷெட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இது இல்லை எப்படி கடிச்சு வச்சிருக்குது, இது ஏன் இவ்வளோ தூரம் கடிச்சு வச்சுதுன்னு தெரில.
எலி என்னன்னு வரைக்கும் கண்டுபிடிக்கல.
அது எங்கே தான் இருக்குதுன்னு தெரில. கையில் கடிச்சா நசுக்கி போடுறதுக்கு வழி இல்லாத இருக்குது. இந்த சுவிட்சு இல்லையா, வர வச்சு தான் தரணுன்ட்டாங்க. ஆ எரியுது. Welcome back to the channel guys. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஷெட்டில் தான் இருக்கேன். வண்டி வேலை பார்க்கறதுக்கு திருவெற்றியூர் போயிட்டு மெக்கானிக் ஷெட்டில் போய் விட போகிறேன். மெக்கானிக் ஷெட்டில் லேப்டாப் போட்டு பார்க்கணும். இதுக்கு எலக்ட்ரிக்கல் வேலை போயிட்டு பார்க்கலாம் வாங்க. மக்களே, இவ்வளோ நேரம் இந்த ஸ்பீடாமீட்ரு வேலையே செய்யலை. இப்போ மெக்கானிக் ஷெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னு உடனே ஸ்பீடாமீட்ரு வேலை செய்யுது. ஆனால் அது டக்குன்னு கீழே ஊந்துரும், வேலை செய்யாது. போய் காட்டுவோம். இது எல்லாம் electronic டைப்புன்றதால லேப்டாப் போட்டு பார்ப்பாங்க, எதனா எரர் காட்டுதா இல்லை எதனா ப்ராப்ளம் காட்டுதான்னு. போய் போட்டு பார்த்தா, செக் பண்ணி பார்த்தா தெரியும் எதனா ப்ராப்ளம் இருக்கான்னு. அப்பப்போ ஆக்சிலேட்டர் பெடலு வேலை செய்ய மாட்டேங்குதுல்ல, அதையும் போய் காட்டும். ரோடு பிரேக் டவுனா, வண்டி வேறு நடுவில் நிற்குது. எங்கேயாவது எதனா ஒரு இது பண்ணி டிராஃபிக் ஜாம் ஆகிடுது. பிரேக் டவுனா இல்லை இடிச்சுக்கிச்சா, கண்ணாடியெல்லாம் காணாம். இந்த வண்டி பேக் சைடில் வந்து இடிச்சுக்குது போல். அதான் பார்த்து மெதுவாக போங்கப்பான்றது. திருவெற்றியூர் நம்ம வேமன்ட்டு போடுற பங்காண்ட ஆப்போசிட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வரேன்னு இருக்காங்க. ஏன்னா Tata motors ஆ இல்லை வேறு எங்கன்னா வந்து வர சொல்கிறாங்களா நான் ஏன் தெரியல. ஃபோன் அடித்தேன், வரேன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுவோம். பார்க்குறாங்க.
என்ன நான் காட்டுது?
ஃபோட்டோ எடுண்ணா. காட்டு.
இருங்க, Video ஓடிட்டு.
ஃபோட்டோ எடுத்தால் தானே ஒன்று ஒன்று தட்டி எடுக்க முடியும்.
ஆ
ஃபால்ட்டு போட்டு எதுவும் இல்லை. அதான் இப்போ அதுலேயே கிளியர் பண்ணிட்டோம் இல்லையா?
முடிஞ்சிச்சா?
அதுலேயே டேப்லேயே கிளியர் பண்ணிட்டேன்.
ஆ
நோ ஃபால்ட்டு போட்டு வந்து ஸ்கேன் எதுவும் ஜீரோ கலர். ஆ.
மக்களே, லேப்டாப் போட்டு ஸ்கேனர் போட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு. மக்களே, ஒரு ரவுண்டு ஓட்டி பார்க்க சொல்கிறாங்க. ஓட்டி பார்த்துட்டு எதனா ப்ராப்ளம் தான் சொல்லுங்கள், இல்லைன்னா அப்படியே ஷெட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்க ஒரு ரவுண்டு ஓட்டி பார்க்கலாம். முதல்ல இந்த எரருக்கு ஆட்டாத விடுதான்னு பார்ப்போம். ஆஃப் ஆயிடுச்சு.
இது வரைக்கும் கரெக்டாக தான் போகுது, பார்க்கலாம். இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வண்டிக்கு எதனா நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்டில் சர்வீஸ் பண்ணனாலோ இல்லை ஆயில் ஃபில்ட்ரு ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணனாலோ ECMக்கு வந்து அதை கிளியர் பண்ணணுமா. அப்படியே விட்டுட்டு நம்ம பண்ணோன்னா இந்த மாதிரி தான் எதனா ப்ராப்ளம் காட்டும், எரர் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கிளியர் பண்ணியிருக்கு. மறுபடியும் எதுவும் ஆனால் வாங்க, இல்லைன்னா அப்படியே போயிட்டே இருக்கலாம். நம்ம ஷெட்டுக்கு போகலாம், பார்ப்போம். ஓகே மக்களே, நல்லா தான் போகுது. யூட்டர்ன் பண்ண தேவையில்ல, ஷெட்டுக்கு போவோம். அப்படி எங்கன்னா லோடு சொல்லி போகும்போது எதனா மறுபடியும் வேலை காட்டுச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே மக்களே, ஷெட்டுக்கு வந்து வண்டியை விட்டுட்டேன். நாளைக்கு வந்து இந்த எலி கடிச்சு வச்சுருக்க ஒயர் ஃபுல்லாக எலக்ட்ரிஷனை வச்சு சரி பண்ணணும். அந்த வேலையை காலையில் பார்க்கலாம்.
The next day.
மக்களே, எலக்ட்ரிஷனை வச்சு நம்ம எலி கடிச்சு வச்சுருக்க ஒயரெல்லாம் சரி பண்ணணும். நம்மளுக்கு முன்னாடி எலக்ட்ரிஷியன் வந்துட்டாப்புல. பாருங்க, வண்டியாண்ட வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறது பாரு. வேலை பார்க்குறது இல்லை, ஃபோன் மட்டும் பேசுறது. இந்தா, இது ஃபுல்லாக எலி கடிச்சு வச்சுருந்தா.
ஆமாம்,
அதே மாதிரி பிரேக் லைட்டு டேஞ்சர் லைட்டு எரியலை பிரேக் அடித்தா. அதையும் இந்த கேபின் உள்ள டோருக்கு பாரு, இதை தான் எங்கன்னா கடிச்சு வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன்.
அதை ஓப்பன் பண்ணி விட்டுருந்தா பாருங்கண்ணா.
அதான் இதில் தான் இருக்குது. இன்னும் உள்ளே எல்லாம் கடிச்சு வச்சுருக்குது. இந்த இது இல்லை எப்படி கடிச்சு வச்சுருக்குது, இது ஏன் இவ்வளோ தூரம் கடிச்சு வச்சுருக்குன்னு தெரில. இது வழியாக ஒயர் வந்திருக்குமே.
ஆமாம், இது வழியாக தான் வரும். இது பண்ணி நான் அதுக்கு தான் இது வழியாக கொடுத்தேன். இது பண்ணி கொய்யால இது பண்ணி நீ வந்து இது வந்து எதனா ஒரு வேஸ்ட் வச்சு அடிச்சு விட்ரு.
ஓ, மறுபடியும் இது வழியாக வரக்கூடாதுண்ணா.
இதுலேயும் கொஞ்சம் வேஸ்ட் வச்சு அடிச்சு விட்ரு. என்ன பண்ணு, நான் கத்தி.
சரி பண்ணுவோம். மக்களே, பிரேக் அடித்தாலும் லைட் எரியல, ஆனாலும் டேஞ்சர் லைட் செட்டப்பு இதில் எதுவும் கடிச்சு வச்சுருக்க மாதிரியும் தெரியலையே. எலி பண்ணி வச்சுருக்க வேலை என்னென்ன வேலையோ பண்ணி வச்சுக்குது மக்களே. நேற்று லேப்டாப் போடுற வேலை இருந்தது, அதை பார்த்து முடிச்சாச்சு. இன்றைக்கி இன்னும் உள்ளே இன்னும் ஏகப்பட்ட ஒயரை கடிச்சு வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்குன்னு தெரியல.
ஆ,
எந்த ஒயர் வேணால் டச் பண்ணுவா?
ஆமாம்,
ஒன்று.
மற்ற விட்டு டச் பண்ணு.
ஆ மற்ற ஒயரா?
டச் பண்ணு. ம்.
இது வேலை செய்யலையா?
ஆ இல்லை, அது அப்படியே இருக்கட்டும். அதுதான் டச் பண்ணு.
அடுத்த ஒயரா?
இல்லை, இப்போ கொடுத்தே அதுதான்.
ஆ இதா டச் பண்ண, அதான் மெயினா.
ஆமாம், இதுதான் மெயின் ஒயரு. ஆமாம், இதை வந்து அப்படியே முடிவிடு.
அப்படியே முடிக்கிடுவா?
ஆமாம், அப்படியே முடியுது, அப்படியே முடியுது. இது அப்படியே முடியிட்டு மீதி 3 ஒயரும் அப்படியே எதில் ஒன்றாலும் கொடுத்துரு.
ஆ எதில் ஒன்றா கொடுப்பா?
எதில் ஒன்றாலும் கொடுத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மீதி மூணுமேவா?
ஆமாம், 3 ஒயரும் எதில் ஒன்றாலும் கொடுத்துரு.
மாற்றி மாற்றி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லையா?
இது எப்படியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுதான் மெயின். மீதி ஒயரும் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே வச்சுக்கோ. இது ஒரு ஆள் இல்லாததுனால தான் ரொம்ப அவஸ்தை.
இது ஒன்னோட ஒன்னோட டச் ஆகிடுது.
அது இது டேப் வச்சுருந்தோம். ஆறில் செக் பண்ணிட்டு அப்படியே அப்படியே டேப் வச்சுருந்தோம்.
ஆ
அது எலி என்னன்னு வரைக்கும் கண்டுபிடிக்கல.
அது எங்கே தான் இருக்குதுன்னு தெரில. கையில் கிடச்சா நசி போடுறதுக்கு வழி இல்லாத இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது வண்டி விட்டு போகிற மாதிரி ஐடியா இல்லை போல.
ஆ, அதான் போல இருக்கு.
செட்டில் ஆகிடுச்சு அது உள்ளாரே.
ஆ, நீ ஊறப்பட்ட ஜாமான் வச்சுருந்த.
அதை நம்பி நான் எதுவுமே வாங்கியே வைக்கிறது இல்லையே. ஒரு சாப்பிட்ற பொருள் ஒன்று கூட வாங்கி வண்டிக்குள்ளே வைக்க முடியல.
ஆ ஆ அந்த மட்டும் இவ்வளோ சவுண்டில் போக மாட்டேங்குதா?
அதான் தெரியல, அவ்வளோ அனல் அடிக்குது, அவ்வளோ சவுண்டு போடுது, போக மாட்டேங்குது.
ஆ,
வேறு எதனா ஒரு வழி பண்ணணும் அதுக்கு மட்டும்.
எங்கள் ஊரில் டூர் வண்டியை ஒருத்தன் எடுத்து வந்து இருந்தான் புதுசாக பாடி கட்டி பக்காவாக அப்போதைக்கு வந்து இது பண்ணி 2002.
ஆ ஒயர் முறுக்கி வச்சிருக்கு, அப்படி இருந்தும் அடிக்கலை.
டேரெக்டாக வாங்க முடியாது, சாவி அந்த பண்ண.
இல்லை, அப்படி எரியுது பாரு. மக்களே, இந்த சுவிட்சு வேறு போயிட்டுருக்கான். இன்றைக்கி கடை இருக்கான்னு தெரில, போய் பார்க்கணும். மக்களே, இந்த சுவிட்சு இல்லையா, வர வச்சு தான் தரணுன்ட்டாங்க. வெளியே ரெண்டு கடையில் கேட்டு பார்த்தா அந்த கடையிலையும் கிடைக்கல. போய் சொல்லுவோம். மக்களே, இந்த பெரிய பெரிய பொருள் கூட கிடச்சிரும் போல இருக்குது. இந்த சின்ன சின்ன பொருள்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது ஒரு சில கடைகளில்.
போய் பாரு.
ஆச்சா ஆச்சுண்ணா எரியலையா? இந்த லைன் மட்டும் மொத்தமும் எங்கேயோ ஷார்ட் ஆகிருக்கு. தட்டினா எதை எரியுது? ஆ எரியுது. ஆ விடு. ஆ ஆஃப் ஆயிடுச்சு மறுபடியும். ஆ எரியுது. ஆஃப் ஆயிடுச்சு. ஆ ஓகே, இந்த கப்பை போடுவோம். ஓகே மக்களே, வண்டிக்கான வேலையை முடிச்சாச்சு. இதெல்லாம் போன பொருள். ஒயரிங்லாம் சுற்றி ஒரு லப்பர் போட்டிருக்கேன். இந்த ஓட்டையும் டேப் வச்சு அடைச்சிருக்கேன், இருந்தாலும் பார்த்துக்கலாம். உள்ள இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. பிரேக் லைட் வந்து மெயினு, அதனால் அதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு உட்காந்து கையோட 2-3 கடை வந்து தேடி அலைஞ்சி அந்த சுவிட்சை வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. மீதி பொருள் ஆறுன்னு இந்த எலி கடிச்சு வச்சிருந்த ஒயர் தான் அதிகமே. அதுக்கு ஃபுல்லாக கட் பண்ணி மறுபடியும் சீவடிக்கு தான் போகும்போது ஆயிடுச்சு. ஒரு வழியாக எலக்ட்ரிஷியன் வச்சு வேலையை முடிச்சாச்சு. என்ன லோடு சொல்கிறாங்கன்னா எதுன்னு பார்க்கலாம். மார்க்கெட்டில் லோடே டல்லாக இருக்குது போல். லோடே இல்லை, லோடே இல்லைப்பா, இன்னும் லோடு எதுவும் வரல வரலன்னே சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்போ வரும்னா என்னன்னே தெரில. கொடுத்தாங்க வந்து ஓடிடலான்னு பார்க்குறேன். வெயில் ஒரு பக்கம் தாங்க முடியல. எங்கே லோடு போட்டு எந்த பக்கம் போயிட்டு வெயில் போட்டு சாவடிக்க போகுதுன்னு தெரில. பார்க்கலாம்.